கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாய் இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 28வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யாருடைய வெறியரின் பெருமையான கிரீடத்துக்கு ஐயோ? எப்ராயிமுடைய. பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேலுள்ள அலங்கார ஜோடிப்பு எப்படிப்பட்டது? வாடிப்போகும் புஷ்பம். யாருடைய செழிப்பான பள்ளத்தாக்கின் அலங்கார ஜோடிப்பு வாடிப்போகும் புஷ்பமாயிருக்கிறது? மதுபானத்தால் மயக்கமடைந்தவர்களின். எப்படிப்பட்ட ஒருவன் ஆண்டவரிடத்தில் இருக்கிறான்? திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன். திராணியும் வல்லமையும் உடைய ஒருவன் எப்படியெல்லாம் வருகிறான்? கல்மழை, சங்கார புசல், புரண்டு வருகிற பெருவெள்ளம். கல்மழையைப் போலவும் சங்கார புசல் போலவும் வருகிறவன் யார்? திராணியும் வல்லமையும் உள்ளவன். புரண்டு வருகிற பெருவெள்ளம் போல வருகிறவன் யார்? திராணியும் வல்லமையும் உள்ளவன். திராணியும் வல்லமையும் உள்ளவன் எதை தரையிலே தள்ளிவிடுவான்? பள்ளத்தாக்கின் கொடுமுடியிலுள்ள அலங்கார ஜோடிப்பு. எப்ராயீமருடைய வெறியரின் எது காலால் மிதித்து போடப்படும்? பெருமையான கிரீடம். செழிப்பான பள்ளத்தாக்குடைய கொடுமுடியின் மேலுள்ள எது வாடிய புஷ்பம் என்று கூறப்பட்டுள்ளது?
அலங்கார ஜோடிப்பு. கொடுமுடியிலுள்ள அலங்கார ஜோடிப்பாகிய வாடிய புஷ்பம் எப்போது பழுத்ததாயிருக்கிறது? பருவ காலத்துக்கு முன். பருவ காலத்துக்கு முன் பழுத்ததாயிருப்பது எது? கொடுமுடியிலுள்ள அலங்கார ஜோடிப்பு. கொடுமுடியிலுள்ள அலங்கார ஜோடிப்பு காண்கிறவன் கையில் இருக்கும்போதே விழுங்குகிறதுமான எதை போல இருக்கும்? முதல் கனியை போல. தமது ஜனத்தில் மீதியானவர்களுக்கு மகிமையான கிரீடமாக இருப்பவர் யார்? சேனைகளின் கர்த்தர். சேனைகளின் கர்த்தர் தமது ஜனத்தில் மீதியானவர்களுக்கு எப்படிப்பட்ட முடியாக இருப்பார்? அலங்காரமான முடியாக. சேனைகளின் கர்த்தர் தமது ஜனத்தில் மீதியானவர்களுக்கு எப்படி எல்லாம் இருப்பார்? மகிமையான கிரீடம், அலங்காரமான முடி. நியாயம் விசாரிக்க உட்காருகிறவனுக்கு சேனைகளின் கர்த்தர் எப்படி இருப்பார்? நியாயத்தின் ஆவியாக. யுத்தத்தை அதன் வாசல் மட்டும் திருப்புகிறவர்களுக்கு சேனைகளின் கர்த்தர் எப்படி இருப்பார்? பராக்கிரமமாக. நியாயம் விசாரிக்க உட்காருகிறவனும் யுத்தத்தை திருப்புகிறவனும் எதினால் மயங்குகிறார்கள்? திராட்சரசத்தால். நியாயம் விசாரிக்க உட்காருகிறவனும் யுத்தத்தை திருப்புகிறவனும் எதினால் வழி தப்பி போகிறார்கள்?
மதுபானத்தால். சோதனை கேள்வி 1. கர்த்தர் தமது ஜனத்தில் மீதியானவர்களுக்கு எப்படி இருப்பார்? கர்ச்சிக்கும் சிங்கம், மகிமையான கிரீடம், தாயும் தகப்பனுமாய், ஆறுதலாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் எதினால் மதிமயங்குகிறார்கள்? மதுபானத்தால். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் எதினால் விழுங்கப்படுகிறார்கள்? திராட்சரசத்தால். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் எதினால் வழி தப்புகிறார்கள்? சாராயத்தினால். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் எதில் மோசம் போகிறார்கள்? தீர்க்க தரிசனத்தில். ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் எதில் இடறுகிறார்கள்? நியாயம் தீர்க்கிறதில். வாந்தியினாலும் அசுத்தத்தினாலும் நிறைந்திருந்தது எது? போஜன பீடங்கள். போஜன பீடத்தில் எப்படிப்பட்ட இடம் இல்லை? சுத்தமான இடம். பால் மறந்தவர்களுக்கும் முலை மறக்கப்பட்டவர்களுக்கும் கர்த்தர் எதை போதிப்பார்? அறிவை. பால் மறந்தவர்களுக்கும் முலை மறக்கப்பட்டவர்களுக்கும் கர்த்தர் எதை உணர்த்துவார்? உபதேசத்தை. எவைகளை இங்கே கொஞ்சமும் அங்கே கொஞ்சமுமாம் என்று எப்ராயிமர் சொன்னார்கள்? கற்பனையின் மேல் கற்பனையும் பிரமாணத்தின் மேல் பிரமாணமும். எப்ராயிம் ஜனத்தோடே கர்த்தர் எவைகளினால் பேசுவார்?
பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும். பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் கர்த்தர் யாரோடே பேசுவார்? எப்ராயிம் ஜனத்தோடே. பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் கர்த்தர் பேசுவது எப்ராயீமர் யாரை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல்? இளைத்தவனை. இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதலே எப்ராயீமர்களுக்கு என்ன என்று கர்த்தர் சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறார்கள். ஆறுதல் என்று. இதுவே ஆறுதல் என்று சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறவர்கள் யார்? எப்ராயீமர். கர்த்தருடைய வார்த்தை எப்ராயீமருக்கு எப்படி விழுந்து நொறுங்கும்படிக்கு இருக்கும்? பின்னிட்டு விழுந்து. கர்த்தருடைய வார்த்தை எப்ராயீமருக்கு எப்படி பிடிபடும்படிக்கு இருக்கும்? சிக்குண்டு பிடிபடும்படிக்கு. பின்னிட்டு விழுந்து நொறுங்கும்படிக்கும் சிக்குண்டு பிடிபடும்படிக்கும் கர்த்தருடைய வார்த்தை யாருக்கு இருக்கும்? எப்ராயீமருக்கு. கர்த்தருடைய வார்த்தை எப்ராயீமருக்கு எதின் மேல் கற்பனையாயிருக்கும்? கற்பனையின் மேல். கர்த்தருடைய வார்த்தை எப்ராயீமருக்கு எதின் மேல் பிரமாணமாயிருக்கும்? பிரமாணத்தின் மேல். சோதனை கேள்வி 2. ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் எதால் மதிமயங்கினார்கள்? தாழ்மையினால், அறியாமையினால், வஞ்சகத்தினால், மதுபானத்தால். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய வார்த்தை எப்ராயீமருக்கு இங்கே எப்படியும் அங்கே கொஞ்சமுமாக இருக்கும்?
கொஞ்சமும். எருசலேமின் ஜனத்தை ஆளுகிறவர்கள் எப்படி அழைக்கப்பட்டுள்ளனர்? நிந்தனைக்காரர். நிந்தனைக்காரர் யாருடைய வார்த்தையை கேட்க வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையை. எருசலேமை ஆளுகிறவர்கள் எதனோடே உடன்படிக்கை பண்ணினார்கள்? மரணத்தோடே. எருசலேமை ஆளுகிறவர்கள் எதனோடே ஒப்பந்தம் பண்ணினார்கள்? பாதாளத்தோடே. எது பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் தங்களை அணுகாது என்று எருசலேமை ஆளுகிறவர்கள் கூறினார்கள்? வாதை. எருசலேமை ஆளுகிறவர்கள் தங்களுக்கு அடைக்கலமாக்கியது எது? பொய். எருசலேமை ஆளுகிறவர்கள் எதின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்று கூறினார்கள்? மாயையின் மறைவிலே. கர்த்தர் அஸ்திபாரமாக ஒரு கல்லை எங்கே வைத்தார்? சீயோனில். பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதுமான கல் எது? சீயோனில் வைக்கப்பட்ட கல். சீயோனில் வைக்கப்பட்ட கல் எப்படிப்பட்ட அஸ்திபாரம் உள்ளது? திட அஸ்திபாரம். சீயோனில் வைக்கப்பட்ட கல் எப்படிப்பட்ட மூலை கல்லாயிருக்கும்? பரீட்சிக்கப்பட்டது, விலையேற பெற்றது, திட அஸ்திபாரம் உள்ளது. எதை விசுவாசிக்கிறவன் பதறான்? சீயோனில் வைக்கப்பட்ட கல்லை. கர்த்தர் எதை நூலாக வைப்பார்?
நியாயத்தை. கர்த்தர் எதை தூக்கு நூலாக வைப்பார்? நீதியை. பொய் என்னும் அடைக்கலத்தை அழித்து விடுவது எது? கல்மழை. கல்மழை எதை அழித்துவிடும்? பொய் என்னும் அடைக்கலத்தை. மறைவிடத்தை அடித்து கொண்டு போவது எது? ஜலப்பிரவாகம். நிந்தனைக்காரர் எதனோடு செய்த உடன்படிக்கை விருதாவாகும்? மரணத்தோடு. நிந்தனைக்காரர் எதனோடு செய்த ஒப்பந்தம் நிற்காதே போம்? பாதாளத்தோடு. சோதனை கேள்வி 3. எருசலேமில் ஜனத்தை ஆளுகிறவர்கள் எதனுடன் ஒப்பந்தம் பண்ணியிருந்தார்கள்? கர்த்தருடன், பாதாளத்துடன், பாகாலுடன், மோளேகுடன். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமாண்டில் தெரியப்படுத்துங்கள். நிந்தனைக்காரர் எதின் கீழ் மிதிக்கப்படுவார்கள்? வாதை புரண்டு வரும்போது. வாதை புரண்டு வந்த மாத்திரத்தில் யாரை அடித்து கொண்டு போம்? நிந்தனைக்காரரை. நாள்தோறும் இரவும் பகலும் புரண்டு வருவது எது? வாதை. வாதை நாள்தோறும் எப்போது புரண்டு வரும்? இரவும் பகலும். வாதை பற்றி பிறக்கும் செய்தியை கேட்பது எதை உண்டாக்கும்? சஞ்சலத்தை. கால் நீட்ட எதின் நீளம் போதாது?
படுக்கையின் நீளம். மூடிக்கொள்ள எதின் அகலம் போதாது? போர்வையின் அகலம். கர்த்தருடைய கிரியை எப்படிப்பட்டது? அபூர்வமானது. அபூர்வமான கிரியை யாருடையது? கர்த்தருடையது. அபூர்வமான வேலை யாருடையது? கர்த்தருடையது. கர்த்தர் தமது அபூர்வமான கிரியையை செய்ய எங்கே எழும்பினார்? பெராத்சீம் மலையில். கர்த்தர் தமது அபூர்வமான வேலையை நிறைவேற்ற எங்கே எழும்பினார்? பெராத்சீம் மலையில். கர்த்தர் எங்கு கோபம் கொண்டது போல கோபம் கொள்வார்? கிபியோனின் பள்ளத்தாக்கில். பெராத்சீம் மலையில் எழும்பினது போல எழும்புபவர் யார்? கர்த்தர். கட்டுகள் பலத்து போகாதபடிக்கு என்ன பண்ணாதிருக்க வேண்டும்? பரியாசம். தேசம் அனைத்தின் மேலும் நிர்ணயிக்கப்பட்டது எது? சங்காரத்தின் செய்தி. தேசம் அனைத்தின் மேலும் நிர்ணயிக்கப்பட்ட சங்காரத்தின் செய்தியை ஏசாயா யாராலே கேள்விப்பட்டார்? சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவராலே. கர்த்தருடைய சத்தத்தை எப்படி கேட்க வேண்டும்? செவி கொடுத்து. செவி கொடுத்து யாருடைய சத்தத்தை கேட்க வேண்டும்?
கர்த்தருடைய சத்தத்தை. கர்த்தர் சொல்வதை எப்படி கேட்க வேண்டும்? கவனித்து. சோதனை கேள்வி 4. ஒரு மனிதன் தன் கால் நீட்ட எதன் நீளம் போதாது? எருசலேம், பூமி, தன் வீடு, படுக்கை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். உழுகிறவன் எதற்காக நாள்தோறும் உழுகிறதில்லை? விதைக்கிறதற்காக. உழுகிறவன் எதை கொத்தி நாள்தோறும் பரம்படிக்கிறது இல்லை? தன் நிலத்தை. உழுகிறவன் தன் நிலத்தை அதை மேலாக நிரவின பின்பு அதற்கேற்ற இடத்தில் எதை தெளிப்பான்? உளுந்து. உழுகிறவன் தன் நிலத்தை அதை மேலாக நிரவின பின்பு அதற்கேற்ற இடத்தில் எதை தூவுவான்? சீரகத்தை. உழுகிறவன் தன் நிலத்தை அதை மேலாக நிரவின பின்பு அதற்கேற்ற இடத்தில் எவைகளை விதைக்கிறான்? முதல் தரமான கோதுமை, தெரிந்து கொண்ட வார்கோதுமை, கம்பு. உழுகிறவனை நன்றாய் போதித்து உணர்த்துகிறவர் யார்? அவனுடைய தேவன். தூலத்தாலே போரடிக்கப்படாதது எது? உளுந்து. எதின் மேல் வண்டிலின் உருளை சுற்ற விடப்படுகிறதில்லை? சீரகத்தின் மேல். கோலினால் அடிக்கப்படுவது எது? உளுந்து. அப்பத்துக்காக இடிக்கப்படுவது எது?
தானியம். இடைவிடாமல் உழுகிறவன் எதை போரடிக்கிறதில்லை? தானியத்தை. உழுகிறவன் எதனால் தானியத்தை நசுக்குகிறதில்லை? தன் வண்டிலின் உருளையால். உழுகிறவன் எவைகளால் தானியத்தை நொறுக்குகிறதில்லை? தன் குதிரைகளால். சேனைகளின் கர்த்தர் எதில் ஆச்சரியமானவர்? ஆலோசனையில். சேனைகளின் கர்த்தர் எதில் மகத்துவமானவர்? செயலில். சோதனை கேள்வி 5. உங்கள் கட்டுகள் பலத்து போகாதபடிக்கு என்ன பண்ணக்கூடாது? பொய் சாட்சி, பரியாசம், துன்மார்க்கம், விபச்சாரம். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து, பாதுகாத்து, பராமரித்து, போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 28வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டார். தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை மலைகளைப் போலவும் என்றைக்கும் நிற்கும்படி தாம் அஸ்திபாரப்படுத்தின பூமியைப் போலவும் கட்டினார். ஆமேன்.